ம், ம், ம். ம்.
ம்.
வாங்க. ம்.
எவ்ளோ நேரம் நான் மண்டை காஞ்சி போய் உட்கார்ந்திருக்கேன். சீக்கிரம் வர்றதுக்கு என்ன லேட் ஆனா சொல்ல முடியாதா? தேடுவேன்னு தெரியாது.
அதான் நான் வந்துட்டேன்ல கங்கா.
நான் ச்சே.
ரெண்டு பேருக்கும் ஒன்னும் ஆகலல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகல.
அம்மா,
என்ன அத்த?
அம்மா,
அத்த, அத்த என்னாச்சு?
அம்மா, அம்மா, என்னம்மா?
அத்த, அத்த, என்ன அத்த?
அத்த,
என்னாச்சு? ஏன் அழுகுறீங்க?
என்ன கங்கா?
இங்க பாருங்க. அத்த, என்ன அத்த அது?
வீடு திரும்ப கிடைக்கும்னு யாரும் நினைக்கவே இல்லப்பா. அதான் அவளால தாங்க முடியல.
அந்த வீட்டை கட்ட அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தான்ப்பா தெரியும். ஒரு தடவை லீவுக்கு வந்திருந்தப்போ சொன்னாரு, மழைக்கு முன்னாடி பணம் அனுப்பணும்னு. ஒரு வாரம் முழுக்க வெறும் பண்ண மட்டும் தின்னுட்டு சாப்பாட்டு பணத்தை கூட சேர்த்து வச்சு அனுப்பி வச்சாருப்பா. அந்த வீட்டோட ஒவ்வொரு செங்கல்லையும் அந்த மனுஷனோட உயிர் இருக்கு. அது கைவிட்டு போயிருச்சேன்னு எனக்கு மனசே ஆறல. ரெண்டு புள்ள தாச்சிங்களை வீட்டுல வச்சுக்கிட்டு வாய் விட்டு புலம்பவும் முடியாம மனசுக்குள்ள வெம்பிக்கிட்டு கிடந்த. நேத்துதான் உங்ககிட்ட சொன்ன, இன்னைக்கு பத்திரத்தை கொண்டு வந்து என் கையில கொடுத்துட்டீங்க. நீங்க நல்லா இருக்கணும் தம்பி.
அத்த, என்ன அத்த நீங்க? முதல்ல எந்திரிங்க. இந்தாம்மா அப்படி எந்திரிங்க, எந்திரிங்க. பாத்து இங்க உட்காருங்க. வாங்க. உட்காருங்க. அத்த, இந்த வீடு உங்களோடது. உங்களை விட்டு எப்படி போகும்? இல்லை நான் தான் போக விட்டுருவேனா?